அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் தேதிக்கு பிறகு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறாருங்க. எனவே தலைகீழாக மாறப்போகும் உங்கள் குடும்ப வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான புதன் சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய இந்த வேளையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டிற்குள் செல்வது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது என்று பார்க்கப்பட்டாலும் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில்தான் சந்திரன் பகை கிரகமாக இருக்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருப்பவர்தான் ராசியின் அதிபதியான புதன். சந்திரன் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவேதான் இந்த வேளையில் உங்களுடைய வாழ்வில் தலைகீழாக மாறப்போகும் குடும்ப வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் நாம் ஒரு கண்ணோட்டத்தோடு இவர் நமக்கு நல்லதே செய்ய மாட்டார், இவர் எப்போதும் நம்மளை கிண்டலடித்து கொண்டிருப்பார், கேலி செய்து கொண்டிருப்பார், இவர் என்னுடைய வளர்ச்சிக்கு பக்க உறுதுணையாக செயல்பட மாட்டார், என்னுடைய வீழ்ச்சியை மட்டும்தான் எண்ணி காத்து கொண்டிருக்கிறார் என்று நினைத்த சூழலில் அதில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தான் பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில் புதன் நுழைந்தாலும் புதனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சந்திரனின் அதிரடியான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைவாகவே அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்க போகிறது. ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் குடும்பத்தில் தலைகீழாக மாறப்போகும் குடும்ப வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான திருப்பங்களை சந்திக்கக்கூடிய சூழல் இந்த வேளையில் நிச்சயம் கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் உங்களை தவறாக புரிந்து கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை தவறாக புரிந்து கொண்டு உங்களை விட்டு விலகி சென்றிருந்தாலும் சரி, அல்லது உங்களை அவமானப்படுத்தி உங்களுடன் சண்டை சச்சரவு என்று உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் உங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் பல்வேறு வகையான சங்கடங்களையும் சிக்கல்களையும் ஏற்படுத்தியிருந்தாலும் இந்த வேளையில் அவை அனைத்தையும் தவிடுபொடியாக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே பெற்றுத்தரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. சண்டை சச்சரவு, பல்வேறு வகையான புரிதல் இல்லாமல் ஒருவருக்கொருவர் கோபத்தை வெளிப்படுத்தி வந்த சூழலில் இந்த தருணத்தில் பகைவரின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் நிறைவான மாற்றம் கிடைப்பதோடு மன நிறைவு மற்றும் அவர்களின் உண்மையான தன்மையையும் உண்மையான அன்பையும் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. உங்களை சரியாக புரிந்து கொள்வதற்கும் மற்றவர்கள் செயல்பாடுகளை நீங்கள் சரியாக புரிந்து கொள்வதற்குமான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதால் பல்வேறு வகையில குடும்ப உறவுகளுக்கிடையே இருந்த பல சிக்கல்களும் நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறியப்படுவதோடு மிக சிறப்பான முன்னேற்றத்தை நிச்சயம் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ஏற்கனவே தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் குடும்ப உறவுகள் நன்கு பலப்பட்டிருந்தால் மேலும் குடும்ப உறவுகள் பலப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல் சிரமம் இல்லாத வகையில் கண் திருஷ்டி உள்ளிட்டவை ஏற்படாத வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. ராசியின் அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் திகழக்கூடிய வித்யாகாரகரான புதன். எனவேதான் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் குடும்ப உறவுகள் தலைகீழாக மாறக்கூடிய ஒரு தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது குடும்ப வாழ்க்கையே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் குடும்ப வாழ்க்கையே தலைகீழாக மாறக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் இந்த வேலை அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெல்ல தெளிவாகவும் ராசியின் அதிபதியான புதன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் ஜென்மத்தில் இருப்பதை காட்டிலும் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இந்த இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான தனஸ்தானம், தைரியஸ்தானம், பாகிஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் நுழைந்திருப்பதால் எண்ணற்ற நன்மைகளை இந்த தருணத்தில் சந்திப்பதோடு தலைகீழாக மாறப்போகும் உங்கள் குடும்ப வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான திருப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதன் தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தை தனது சப்தம பார்வையால் பார்க்கிறார். எனவே அஷ்டம பாதிப்புகள், நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது என்பதால் பல அதிரடியான மாற்றத்தை நிச்சயம் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமாக அமைகிறது. குடும்பத்தில் இந்த தருணத்தில் ஜென்ம குருவின் ஆதிக்கம் இருந்தாலும் அவரை விட்டு விலகக்கூடிய இந்த வேளையில் குரு சுக்கிர யோகம் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது புத ஆதித்ய யோகமும் நிறைவாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற சூழல் ஏற்பட்ட நிலையில் குடும்பத்துடன் பலர் இணைந்து குடும்பத்தை மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு பல்வேறு வகையான அன்பையும் பாசத்தையும் பரிமாறிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் செய்வதை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்க இருக்கிறதுங்க. ஜென்மத்தில் குரு இருக்கும்போது குடும்பத்தில் பல சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் ஜென்மத்தில் குரு இருக்கும்போதுதான் ராமரே வனவாசம் சென்றார். அப்படி இருக்கும்போது இந்த வேளையில் ராசியின் அதிபதி அவரை விட்டு விலகி குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்துவது மட்டுமல்லாது குரு பகவானும் தன்னுடைய சஞ்சார அமைப்பில் பாதிக்கு மேல் கடக்க போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை குடும்ப உறவில் சந்திப்பதோடு மனநிறைவும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்கள் உண்டு. அது மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பரஸ்பர அன்பும் ஒற்றுமையும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். நினைப்பதை காட்டிலும் கடன் சிக்கல் என்று இருந்த பல நிகழ்வுகளில் சிறப்பான மாறுதல் இந்த வேளையில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்ட நிலையில் அவற்றை சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் கடன் வாங்காமலே பல நல்ல திட்டங்களை செயல்படுத்துவதோடு மட்டுமல்லாது ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்டவற்றில் இருந்து வெளிவரக்கூடிய சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பணிச்சுமை சக்திக்கு மீறிய நிலையில் இருந்த நிலையில் தற்போது மிக சிறப்பாக சுமாட்டாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலையும் நுட்பத்தையும் சிறப்பாக பயன்படுத்துவதால் மிக பெரிய அளவிலான சவால் நிறைந்த பணிகளையும் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பிற்காக எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி வாய்ப்பை ராசியின் அதிபதியான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் மற்ற கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் அவை அனைத்தையும் விலக்கக்கூடிய வகையில் சூரியனுடன் இணைந்து ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். தொழில்துறை வியாபாரத்துறையில் இந்த வேளையில் சனி, ராகு, குரு, சுக்கிரன் மற்றும் சூரியன், புதன் என கிரகநிலைகளின் கூட்டமைப்பு என்பது மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். சக கூட்டாளிகளிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை பிறப்பதோடு இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எவரையும் முழுமையாக நம்பாமல் அடுத்தடுத்த வாய்ப்புகளையும் வைத்து கொண்டிருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சங்கடங்களை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது தற்காலிகமாக அல்ல நிரந்தரமாக பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுக்கு வழிவகை செய்யக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக தொழில்துறையில் உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நல்ல வாய்ப்பு நீங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக அமையும். கடைசி நேரத்தில் கை நழுவி சென்றுவிட்டது என்று நினைத்த வாய்ப்பை கூட மீண்டும் பெறுவதற்கான சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ராசியின் அதிபதியான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் கலைத்துறைக்கு அதிகாரம் கொண்ட முக்கூட்டு கிரகங்களும் சாதகமாக வலம் வருவது மிக முக்கியமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் இந்த தருணத்தில் லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அனுகூலமாக இல்லை என்றால் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே முதலீடுகள் செய்வதற்கு முன் உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதித்துக் கொள்வது நல்லதாக அமையும் என்பதை புதன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் செயல்படுவதால் மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவு நிறைவாக கிடைக்கும். அளவோடு வைத்துக் கொள்வதன் மூலமாக பல சங்கடங்களை தீர்ப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. கற்பனையான குழப்பம், கவலை போன்றவை விலகுவதோடு மனதில் நிம்மதியும் மனநிறைவும் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை திறன்பட செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் தவறான எண்ணங்களை தவிர்த்து மனதை ஒருநிலைப்படுத்தி கல்வியில் அதிக கவனம் செலுத்துவதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. தவறான பழக்கம் கொண்ட மாணவர்களை விட்டு விலகுவதோடு மட்டுமல்லாது அவர்களுடைய தவறான பழக்கங்களையும் சுட்டிக்காட்டி நல்வழிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக மிதுன ராசிக்கார மாணவ மாணவியருக்கு உண்டு. அது மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணம் ஈடேறக்கூடிய வகையில் குறைவில்லாமல் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் நிறைவாக கிடைக்கும். கால்நடை வளர்ப்பு பராமரிப்பில் ஏற்பட்ட சக்திக்கு மீறிய செலவுகள் கட்டுக்குள் வரும். பழைய கடன்களை அடைப்பதில் நல்ல ஒரு வழி பிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது. எதை செய்தாலும் எச்சரிக்கையுடன் செய்வதால் எதிர்பாராமல் சந்திக்கக்கூடிய பல சங்கடங்களை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையிலுள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறும்.